1986 ஈரோடு மாவட்டம் நம்பியூர் கிராமம். நம்பியூர் ஒரு அமைதியான வயல்களின் நடுவில் அமைந்திருந்த கிராமம். காலையில் பசுமையோடும் இயற்கை எழில் கொஞ்சும் அழகோடும் காணப்படும். ஆனால் இரவுகளில் மர்மங்கள் நிறைந்த ஒரு அமானுஷ்யமான கிராமமாக இருக்கும். அங்கு உள்ளொரு பழைய கிணற்றை பற்றிய கதைகள் எல்லோருக்கும் தெரியும். அந்த கிணறு சபிக்கப்பட்டது. அதில் ஒரு ஜின் அடைக்கப்பட்டிருப்பதாக கிராமத்தினர் நம்பினர். அந்த கிணற்றை நெருக்கினால் விபத்துக்கள் நடக்கும் என்று சொல்லப்பட்டதால் இரவில் அந்த வழியாகச் செல்ல மக்கள் யாரும் தயங்கினர். அந்த கிணறு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக காணப்பட்டது. அப்பாஸ் 21 வயது, தைரியமான இளைஞன். அவனுக்கு மர்மங்கள் மீது ஆர்வம் அதிகம். அவன் நண்பர்கள் ரஹ்மான், இம்தியாஸ், சாகிப் மூவரும் கிராமத்து இளைஞர்கள். ஒரு நாள் இரவு இம்தியாஸின் வீட்டில் கூடி பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது சாகிப் ஒரு திடுக்கிடும் வார்த்தை சொன்னான். அந்த கிணறுக்கு போகலாமா? ரஹ்மான் உடனே வேண்டாம் என்று தலையை ஆட்டினான். முட்டாள்தனம் பண்ணாதீங்க, அது பயங்கரமான இடம். அப்பாஸ் மட்டும் சிரித்தான். அது எல்லாம் கட்டுக்கதைகள்தான், நம்மால் அங்கு ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு தைரியம் இருந்தா என்னுடன் வாருங்கள் என்று கூறினான். நண்பர்கள் பயந்தாலும் அப்பாஸை தவிர்க்க முடியாமல் அவனுடன் செல்ல தயாரானார்கள். அவர்கள் அன்றிரவு 11 மணிக்கு டார்ச் லைட்டுகளுடன் பழைய கிணறுக்குச் சென்றனர். பழைய கிணறின் மர்மம். கிணற்றின் அருகே சென்றபோது காற்று அசுரத்தனமாக வீசத் தொடங்கியது. மரத்தின் கிளைகள் சற்று ஒலிக்க கருமேக கூட்டமும் இடியும் மின்னலும் கிணற்றை ஆக்கிரமித்தது. இருட்டில் பயங்கரமான சூழல் ஏற்பட்டது. நண்பர்கள் மூவரும் பயத்தின் உச்சிக்கே சென்றனர். இந்த இடமே வேற மாதிரி இருக்கே, ரஹ்மான் மெதுவாக சொன்னான். அப்பாஸ் மட்டும் பயப்படாமல் கிணற்றுக்குள் உற்று பார்த்தான். பளிச்சென்ற நிலவொளியில் கிணற்றின் அடியில் ஏதோ கம்பீரமான வாசனை வந்தது. இந்த வாசனை இதுவரை அவர்கள் சுவாசிக்காத வகையில் இருந்தது. இம்தியாஸ் ஒரு கல்லை எடுத்து கிணற்றுக்குள் வீசினான். தண்ணீரில் விழுந்த சத்தமே இல்லை. அப்பாஸ் சற்று துணிச்சலாக, உள்ளே யாராவது இருக்கிறீர்களா என்று சத்தமாக கேட்டான்.
ஒரு கணம் அமைதி. பின்னர் கிணற்றுக்குள் இருந்து ஒரு கருணை கலந்த அலறல் ஒலி எழுந்தது. அந்த ஒலியை கேட்டவுடன் சாகிப் திக்குத் தெரியாமல் ஓடினான். ஆனால் அப்பாஸ் மட்டும் நிலை குலையாமல் நின்றான். நீ யார்? அப்பாஸ் தைரியமாக கேட்டான். ஒரு திணிக்கப்பட்ட மர்மமான குரல் வந்தது. நீங்கள் என்னை விடுவிக்க வந்தீர்களா? அப்பாஸ் மொத்த குருதியும் உறைந்து போனதை உணர்ந்தான். நீ ஜின்னா என்று கேட்டான். கிணற்றுக்குள்ளிருந்த குரல் மெதுவாக கூறியது. ஆமாம், நான் ஒரு காலத்தில் மனிதன். ஆனால் சாபத்தால் ஜினாக மாறினேன். அப்பாஸும் ரஹ்மானும் அதிர்ந்து போனார்கள். எந்த சாபம்? ஜின் குரல் துக்கமாக எதிரொலித்தது. என் பெயர் இப்ராஹிம். 300 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கிராமத்தில் ஒரு பழங்குடி மகன், ஒரு துஷ்ட மந்திரவாதி என்னை சூழ்ச்சி செய்து இந்த கிணற்றில் அடைத்து விட்டான். அவன் என்னை ஜினாக மாற்றி ஆயிரக்கணக்கான வருடங்கள் வரை இங்கே பிணைத்து வைத்தான். நீங்கள் என்னை விடுவிக்க வேண்டும் என்று அந்த ஜின் கேட்டது. ஆபாஸின் உள்ளத்தில் இரண்டும் நடந்தன. ஒரு பக்கம் பயம், இன்னொரு பக்கம் இரக்கம். ஒரு சில நிமிடம் யோசித்த ஆப்பாஸ், நீ வெளியில் வந்தா யாருக்கும் கேடு செய்ய மாட்டியா என்று கேட்டான். ஜின் குரல் அமைதியாக மாறியது. நான் வாக்களிக்கிறேன், என்னை விடு. அப்பாஸ் இதைக் கேட்டு ஒரு துணிவு செய்து கிணற்றின் பக்கம் குதித்தான். அவன் கிணற்றின் விளிம்பிலிருந்த பழைய சம்மட்டை ஒன்றை எடுத்துக்கொண்டு கிணற்றின் ஒரு பக்கத்தில் உருகிவிட்ட ஒரு பீரங்கி போன்ற புட்டியை உடைத்தான். அந்த நொடி வெறிக்காற்று ஒன்று எழுந்தது. நீ என்ன செய்தாய்? அப்பாஸின் தோளில் யாரோ பிடித்தது போன்றிருந்தது. அவன் திரும்பி பார்த்தபோது ஜின் உருவம் மாறிக்கொண்டிருந்தது. இது மனித ஜின் அல்ல, இது ஒரு தீய சக்தி. நீங்கள் முட்டாள்கள், நான் தீய சக்தி. இப்போது நான் முழுமையாக விடுதலையானேன் என்று ஜின் கூறியது. காற்று சுழன்றது, நிலம் குலுங்கியது, கிணறு தகர்ந்து விழுந்தது. கிராமத்தின் பயங்கர இறுதி. அடுத்த நாள் காலை கிராமத்தில் பெரும் பரபரப்பு. பழைய கிணறு இடிந்து விழுந்துவிட்டது. அப்பாஸின் உடல் அந்த இடத்தில் கிடந்தது. அவனது முகம் வெறித்தனமாக கவர்ந்துவிடப்பட்டிருந்தது. அவன் 21 வயது இளைஞன் இல்லை, 80 வயது முதியவனாக மாறிவிட்டான். ஜின் அவனுடைய உயிராற்றலை உறிஞ்சியது. அதன் பிறகு அந்த கிராமத்தில் மர்மமான உயிரிழப்புகள் தொடங்கின. சிலர் இரவில் காணாமல் போக, சிலர் உண்மையிலேயே வயதானவர்களாக மறைந்தனர். அப்பாஸ் திறந்துவிட்டது ஒரு மிகக் கொடூரமான சாபத்தை என்று மக்கள் புரிந்து கொண்டனர். ஒரு வாரத்திற்குப் பிறகு நம்பியூர் கிராமம் பாழாகி போய்விட்டது. மக்கள் புலம்பியபடியே கிராமத்தை விட்டு வெளியேறினர். ஆனால் அந்த இரவு ஒருவன் கிராமம் வந்தான்.
அவன் அப்பாஸின் தம்பி யூசுப். அவன் கிணற்றின் இடிபாடுகளுக்குள் பார்த்தான். அண்ணா, நீ என்ன செய்தாய் என்று யூசுப் கத்தினான். அவன் சத்தம் கேட்டதும் அப்பாஸ் சற்று கண்ணைத் திறந்த அந்த நொடி காற்று சுழன்றது. ஜின் திரும்பி வந்தது.